அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் 24/2/2024 அன்று இதை செய்ய தவறாதீர்கள், அலட்சியம் வேண்டாம், அவசியம் செய்துவிடுங்க இன்றைய நாளில். மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பாக மகர ராசினியர்களுக்கு இன்றைய நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பத்தில் சூரியன், புதன், சனி ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மாசி மகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
மாசி மகத்தில் பிறந்தால் அஜகத்தை ஆளலாம் என்ற மூதுரை ஏற்பட்டதே இந்த மாசையில்தான். மகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்ததனால்தான் இந்த மூதுரையே ஏற்பட்டது. இந்த மாதத்தை தான் மாங்கல்ய மாதம் என அழைத்து புது தாலிச்சரடு அணிந்து அம்பிகையை குங்குமத்தால் அர்ச்சிக்க தீர்த்த சுமங்கலியாக வாழ்வார்கள் மனதம்பதியினர். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் ஸ்ரீ ஹைகிரீவரையும் இந்த மாதத்தில் பூஜிக்க கல்வி அறிவில் சிறந்து விளங்குவார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மாசி மகமான இன்றைய தினத்துல திருக்கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளை நதி நீரில் நீராட்டுவர். புனித நதிகளில் நீராடினாலோ அல்லது தங்கள் வீட்டில் குளிக்கும் போது கங்கை, யமுனை, காவேரி, சரஸ்வதி, நர்மதை, துங்கபத்திரை, கருடகங்கா, திரிவேணி சங்கமம், மந்தாகினி, தாமிரபரணி, கர்ணப்பிரயாகை, ருத்ரப்பிரயாகை ஆகிய புண்ணிய நதி தீர்த்தங்களை மனதால் நினைத்து நீராடினாலோ அல்லது மாசிமக வைபவங்களை படித்தாலோ மிக பெரும் புண்ணிய பலனை அடைவீர்கள். இம்மாதத்தில் நீர்நிலைகளில் புதிய நீரூற்றுகள் உண்டாகி எடுக்க எடுக்க குறையாத மென்மேலும் பெருகி பெருகி என்றென்றும் வற்றாத ஜீவநதியாக பிரவீகரிப்பதும் இந்த மாசி மாதத்தில்தான். அன்னை பார்வதி தேவி வலம்புரி சங்கு அம்சமாக தோன்றியதும் சிவபெருமான் தனது திருவிளையாடல்களை நிகழ்த்தியதும் இந்த மாதத்தில்தான். இம்மாதத்தில் தான தர்ம செய்வோருக்கு சிவபெருமானும் திருமாலும் இணைந்து வரங்களை வாரி வழங்கி அருள்வார்கள். மா பாதங்களை செய்து அதனால் உண்டாகும் பிரம்மஹத்தி தோஷங்களை போக்கடிக்கும் 2 ஏகாதசி விரதங்களும் வருவது இந்த மாதத்தில்தான். காரடையான் நோன்பு, சாவித்திரி விரதமும் வருவது இம்மாதத்தில்தான். எந்திர தந்திரங்களும் மந்திர உபதேசங்கள் பெறவும் சால சிறந்த மாதம் இந்த மாசி மாதம்தான். குலசேகர ஆழ்வார் அவதரித்த மாதமும் இதுதான். தானத்தில் சிறந்த அன்னதானத்தின் பெருமைகளை சொல்வதும் இந்த மாதம்தான். சுவாமி மலையில் தன் தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையனுடைய, அதாவது ஸ்ரீ முருகப்பெருமானின் வைபவமும் இந்த மாசி மாதத்தில்தான்.
குருமுனியாகிய அகத்தியர் கடும் தவம் இயற்றி தனது அபிலாஷைகளை நிறைவேற்றி கொண்டதும் இந்த மாசி மாதத்தில்தான். இந்த மாதத்தில் புதுமனை புகுதல் தொன்று தொற்று வாழையடி வாழையாக பல தலைமுறை சந்ததிகள் அந்த புது வீட்டில் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த மாசி மாத மக நட்சத்திர தினத்தன்று கும்பகோணம் மகாமக குளத்தில் நீராடினால் பாவங்கள் தொலையும், புண்ணியங்கள் பெருகும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் நாள் மகா மகமாக கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று இத்திருக்குளத்தில் நீராடி புண்ணியம் பெறுகின்றனர். பாற்கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தை பெற தேவர் அசுரர் போராட்டம் நிகழ்த்த போது அமிர்த குடத்திலிருந்து அமிர்த துளிகள் தெரிந்து சிதறிய 12 இடங்களுள் இக்குளமும் ஒன்று. மாமாங்கமாடி, மதுரை கடலாடி, ஸ்ரீரங்கமாடி, திருப்பார்கடலாடி என்ற சொற்றொடர் மாமாங்க பெருமையை விளக்க வல்லது. கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, காவேரி, சிந்து, கோதாவரி, யசுரா, சரயு, தாமிரபரணி ஆகிய புண்ணிய நதிகளுள் 9 கன்னிகளாக உருமாறி பக்தர்கள் தங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை இந்த மகாமக குளத்தில் நீராடி கழித்து குலைக்கரையிலேயே ஆலயமும் கொண்டிருக்கின்றனர். அமிர்த குடத்தை கும்பேஸ்வரராக மாற்றிய ஈசன் கிராதமூர்த்தியாக கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அருள்கிறார். சுதை மூர்த்தியாக இவருக்கு விசேஷ நாட்களில் தங்க கவசம் சாத்தப்படுகிறது. நவக்கன்னியரும் இந்த குளத்தில் நீராடியதால் கன்னியர் தீர்த்தம் என்ற பெயராலும் இத்திருக்குளம் அழைக்கப்படுகிறது. கும்பகோண மகாத்மியத்தில் இந்த மகாமக குளத்தின் வடக்கில் 7 தீர்த்தங்களும், கிழக்கில் 4 தீர்த்தங்களும், நடுவில் அநேக புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மகாமக நன்னாளில் இத்தீர்த்தத்தில் அமிர்தம் கலக்கப்படுவதாக ஐதீகம் உள்ளதால் இத்தீர்த்தம் அமிர்தசரயோகம் எனவும் அழைக்கப்படுகிறது. இத்திருக்குளம் 15 ஏக்கர் பரப்பளவு, அதன் 4 கரைகளிலும் 16 சிவ சந்நிதிகளையும் கொண்டு விளங்குகிறது. இத்திருக்குளத்தை சுற்றிலும் பிரம்ம தீர்த்தேசம், முகுந்தேசம், தனேஷம், ரிஷபேஷம், பானேஷம், கோணேஷம், பக்தேஷம், பைரவேஷம், அகத்தீசம், வினோகேசம், கங்காதரேஷம், பிரம்மோட்சம், மூத்தீர்த்தேசம் ஆகிய ஆலயங்கள் உள்ளன. மாசி மகத்தன்று இத்திருக்குளக்கரையில் உள்ள வீரபத்திரனுடைய ஆலயத்திற்கு கும்பேஸ்வரர் எழுந்தருளுவார். அப்போது வீரபத்திரரே அவருக்கு பூஜை செய்வதாக ஐதீகமும் உண்டு. அர்ச்சகர் வீரபத்திரர் பிரதிநிதியாக பூஜை செய்கிறார். நவநதிகளான நவகன்னியருக்கு காவலாக இவர் இருப்பதால் கங்கை வீரபத்திரர் என இவர் வணங்கப்படுகிறார். இத்திருக்குளம் மேல்கரையிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரம்மஞானபுரீஸ்வரர் ஆலயம் அவிட்ட நட்சத்திர பரிகார தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் அருகிலும் இரட்டை நதிகளுக்கு முந்திரி பருப்பு, நிலக்கடலை இரண்டையும் சேர்த்து மாலை கட்டி அணிவித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தது நிறைவேறுகிறது. கிருஷ்ணதேவராயர் இத்திருக்குளத்தில் நீராடியதாக செங்கல்பட்டு மாவட்டம் நாகலாபுரம் வேதாரண்ய சுவாமி ஆலய கல்வெட்டில் காணப்படுகிறது. மாசி மக தினத்தன்று இத்திருக்குளத்தில் நீராடி விரதமிருந்து எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் ஆண் வாரிசு பிறக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகத்தன்று இங்கு நீராடி 9 சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்தால் நவ கன்னியருடைய அருளால் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். மகாமகம் முடிந்து 48 நாட்கள் வரை இக்குளத்தில் நீராடினால் மகாமகஸ்தான பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கையும் ஐதீகமாக கூறப்படுகிறது.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட மாசி மகமான இன்றைய தினத்தில் மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது 4-11க்குரிய செவ்வாய் உங்களுடைய ராசியில் உச்சம் பெற்று சப்தம ராசியை பார்க்கிறாங்கங்க. அது மட்டும் இல்லாம அவரோடு பஞ்சமாதிபதி மற்றும் 10க்குரிய சுக்கிரனும் இணைந்திருக்கிறாங்க. லாபாதிபதியான செவ்வாய் ராசிக்கு வரும் நேரம் நல்ல நேரமாகுங்க. அதனால பண பிரச்சனை சீராக இருக்குங்க. உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வளர்ச்சி அதிகரிக்குங்க. திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிக்க இருக்கீங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்குது. புதிய தொழில் முயற்சி பலிதமாக இருக்குதுங்க. அலுவலக வாழ்வில் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்க இருக்குது. இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று சனி இருப்பது எதிர்பாரா பல நல்ல அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. ராகு மூணாம் இடத்தில் இருப்பதால எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்குங்க. வெகு காலம் வராமல் இருந்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு, சனிக்கிழமை அனுமன் வழிபாடு ஆற்றலை தருங்க. அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.